1,40,00,000 செலவிலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரிமங்கலம் பேரூராட்சியிலே 10 லட்சம் ரூபாய்க்கு அங்கே புத்தகங்கள் மட்டும் வாங்கப்பட்டிருக்கிறது. 100 இடங்களிலே இதுபோல் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவுசார் மையங்களிலே நான் மாவட்ட ஆட்சியர் கூட சொன்னேன், நேரடியாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு ஜூம் காலிலே பாடம் எடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்து சௌகரியங்களையும் ஒவ்வொரு நகரத்திலும் மாணவர்கள் மிக பெரும்பான்மையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் மேலும் இதை விரிவாக்கப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடைய அனுமதிக்காக கேட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு பல இடங்களிலே இதே போல அறிவுசார் மையங்களை உருவாக்கக்கூடிய முயற்சி எடுத்திருக்கிறோம் மாண்பு அமைச்சர். ஆனால் இன்றைக்கு நகர்ப்புற அமைச்சர் என்று தனியாக வந்தபோது பேரூராட்சிகளுக்கு மட்டும் இந்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 490 பேரூராட்சிகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே. 490 பேரூராட்சிகளுக்கு இந்த 3 ஆண்டுகளிலே 10,000 கோடி நிதி தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் குடிநீர் திட்டங்கள், கால்வாய் திட்டங்கள், சாலைகள், அதே போல கழிவறை சுத்தம், கழிவறைகள், அதே போல விளக்குகள் எல்லாம், அதே போல இங்க இருக்கிற அறிவுசார் மையம் போல மார்க்கெட், பஸ் ஸ்டாண்ட் என்று தொடர்ந்து 10,000 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.